ஆண்கள் மருதாணி இடலாமா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 2449. திருக்குரானிலோ ஆதாரபூர்வமான நபி மொழிகள்லையோ ஆண்கள் மருதாணி இடலாம் என்றோ மருதாணி இடக்கூடாது என்றோ நேரடியாக கூறப்படவில்லை. ஆனால் புகாரில் 5885ஆம் இலக்கத்தில் ஒரு ஹதீஸ் இடம்பெற்றிருக்கு. இந்த ஹதீஸை மேற்கோள் காண்பித்து சில அறிஞர்கள் வந்துட்டு மருதாணி ஆண்கள் பூசுவது என்பது கூடாது என்று சொல்கிறாங்க. அது என்ன ஹதீஸ் அப்படின்னாக்கா, லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முத்தஷப்பிஹீன மினர் ரிஜாலி பின் நிசாயி வல் முத்தஷப்பிஹாத்தி மினன் நிசாயி பிர் ரிஜால். பெண்களைப் போல ஒப்பனை செய்து கொள்ளக்கூடிய ஆண்களையும் ஆண்களைப் போல ஒப்பனை செய்து கொள்ளக்கூடிய பெண்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள் என்பதுதான் அந்த ஹதீஸ். இந்த ஹதீஸை சிந்திச்சு பார்த்தா நமக்கு வந்து ஆண்கள் பெண்களைப் போல நடந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது நமக்கு தெளிவாக புலப்படும். அப்போ உதாரணத்திற்கு இப்போ சேலை இருக்குது. சேலைங்கிறது வந்து அனுமதிக்கப்பட்ட ஒரு பொருள் தானே. அதற்கு ஆக வேண்டி ஒரு ஆண் வந்துட்டு உடுத்திக்கலாமா? இப்போ நம்ம வாழக்கூடிய நாட்டில் சேலை என்பது பெண்களுக்கு குறித்தான ஒரு ஆடை என்று எல்லோருமே விளங்கி வச்சிருக்கோம். பெண்கள் தான் உடுத்துறாங்க, அனுமதிக்கப்பட்ட ஒரு பொருள் தான். ஆனால் ஒரு ஆண் அணியலாமா? கூடாது. ஏன் நம்ம கூடாதுன்னு சொல்லுவோம்? அட அனுமதிக்கப்பட்ட பொருள் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதில் வந்து ஆண் பெண்ணை போல ஒப்பனை செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்குது, அதனால கூடாது அப்படின்போம். அதே போல தான் ஒரு தலையில் பூ வைக்கிறது. பூவுங்கிறது ஹலாலான ஒன்று தானே. பெண்கள் தான் தலையில் பூ வைக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஆண் வைக்கலாமா? வைக்கக்கூடாது. ஹலாலான பொருள் தானே, ஹலாலான பொருள் தான். ஆனால் ஒப்பனைங்கிறது வந்துடுது இல்லை. பெண்கள் மட்டும் அவங்க ஒரு அழகு சாதன பொருளாக வந்துட்டு அதை பயன்படுத்தும் பொழுது நீ என் பெண்ணை போலவே வந்துட்டு ஒப்பனையாக நடந்துக்கிற அப்படிங்கிறதுனால அது நம்ம கூடாதுன்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி தான் இந்த மருதாணி பூசுவதை பொறுத்தவரையும் கூட அது பெண்கள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அலங்கார பொருளாக தான் அது இருக்குது. பெண்கள் தான் அதில் அவ்வளோ அதிகமாக நாட்டம் செலுத்தி அந்த டிசைன் இந்த டிசைனுன்னு சொல்லி பல விதமாக வந்து மருதாணி போடக்கூடியவங்களாம் அங்கே இருக்கிறாங்க. எனவே அது பெண்களுக்கான ஒரு விஷயமாக இருக்கும் பொழுது அதற்கு அதே போலவே நாமளும் காப்பிடிச்சு நடந்து கொள்ளும் பொழுது அது பெண்களுக்கு ஒப்ப நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிற அந்த அடிப்படையில் நான் அதை தவிர்த்து கொள்வது தான் வந்துட்டு சரியானது. ஆனால் அதே சமயம் இப்போ ஒரு பித்த வெடிப்பு ஏற்பட்டிருக்கு, அதனால் வந்து அதற்கு மருதாணி பூசினா சரியாகும்னு சொல்கிறாங்க. அதுக்கு வேண்டி பூசுறது அல்லது தலைக்கு பூசுறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. அது நம்ம எல்லாம் விளங்கியிருக்கோம். ஆணும் பூசிக்கலாம் பெண்ணும் பூசிக்கலாம். இந்த மாதிரியான வகையில் மருதாணியை பயன்படுத்துவோமே ஆனால் ஆண்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ஆனால் மற்றபடிக்கு டிசைன் போட்டுக்க வேண்டியது கையில் காலில் எல்லாம் போட்டுக்கிறது அப்படிங்கிறத வந்துட்டு பெண்களுக்கு ஒப்ப நடக்கக்கூடிய ஒரு தன்மை அதில் இருக்குது. இந்த அடிப்படை வச்சு தான் சில அறிஞர்கள் வந்துட்டு இது ஹராம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்கள் அதனால் கூடாதுங்கிறாங்க. அது ஏற்புடைய ஒரு காரணமாக இருக்கிற காரணத்தினால ஹதீஸிலிருந்து அந்த கருத்து நம்மளால் விளங்க கூட முடியும் அப்படிங்கிறதுனால ஆண்கள் வந்துட்டு மருதாணி கையில் காலிலெல்லாம் பூசிக்கிறது அப்படிங்கிறது ஒப்பனை செய்யக்கூடிய பெண்களுக்கு ஒப்பனை செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நம்ம வந்துட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும்.